கஷ்டமாக இருக்குது. அவரோட படம் சீக்கிரமாக வரணும்னு ஆசைப்பட்றேன். அவரோட படம் வந்தால் தான் பொங்கல் கொண்டாடுவேன்.
இங்க பெரிய ஸ்கிரீன்ல பாக்குறப்ப எப்படி மேடம் இருக்கு?
ஆ ரொம்ப எதிர்பார்த்தாங்க. நான் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிட்டேன். எப்போ தளபதி படம் வருதோ அப்போ தான் பொங்கல்.
Okay
madam, big பாஸ்லாம் பாக்குறீங்களா மேடம்?
நான் என்ன சொல்கிறது?
இல்ல இல்ல, அவரு இதோட நடிக்க மாட்டேன்னு சொன்னார் லாஸ்ட் படம்.
அது அது எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம். ஏன்னா இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் அப்படி தானே இருக்கும். ஏன்னா நம்ம அவரோட ஆடியோ லான்ச் கொண்டாடுற மாதிரி வேற எதுவுமே கொண்டாடுறது இல்லை. அவரோட எஃப்டிஎஃப்எஸ் பார்க்குற மாதிரி நம்ம வேற எதுவுமே பார்க்கறது இல்லை. ஸோ எனக்கு வந்து அதுதான் நான் ரொம்ப மிஸ் பண்ண போகிறேன். அவரே ரொம்ப மிஸ் பண்ணுவேன். சரி பார்ப்போம்
மேடம், பிக் பாஸ்லாம் பாக்குறீங்களா மேடம்?
என்ன பண்ண முடியும். கஷ்டமாக இருக்குது. அவரோட படம் சீக்கிரமாக வரணும்னு ஆசைப்பட்றேன். அவரோட படம் வந்தால் தான் பொங்கல் கொண்டாடுவேன்.
madam, big பாஸ்லாம்
thanks thanks thanks
Thank you.
பாக்குறீங்களா மேடம்?
போதும் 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 thanks.
Big பாஸ்லாம் பாக்குறீங்களா?
Bigg Boss எல்லாம் பார்க்குறேன்.
Okay okay
இதுதான்டா எடுக்க முடியாதா?
என்னங்க அதெல்லாம் எனக்கு.
thanks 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 okay okay okay.
Okay, தேங்க்யூங்க, thank you.
happy Pongal சொல்றேன் எல்லாருக்கும்.
ஹாப்பி பொங்கல் எல்லாருக்கும். எல்லாரும் இந்த மியூசிக் பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.